பேசும்போது பல செய்திகளை பரிமாற இருக்கிறேன். ஒன்று மட்டும்தான் தலைவர்கள் பேசும்போது கருத்தில் உட்கொள்ள வேண்டும். நாம் பிறரை சார்ந்திருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா? எவ்வளவு காலம் பிறரை சார்ந்திருக்க முடியும்? congress பேரியக்கத்திற்கு என்று வரலாறு இருக்கிறது. ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளை கடந்திருக்கிறது congress பேரியக்கம். நமக்குத்தான் எல்லா மக்களையும் அரவணைக்கின்ற, ஆதரிக்கின்ற, குரல் கொடுக்கின்ற சித்தாந்தம் இருக்கிறது. வேறு எந்த கட்சியும் கிடையாது. பாஜகவில் இதுவரை ஒரு இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ ஏன் அமைச்சராக்க முடியவில்லை? நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இரண்டு பேர் தாமாக முன்வந்து நாங்கள் india பக்கம் இருக்கிறோம், congress இல் இணைகிறோம் என்று இணைந்திருக்கிறார்கள். நம்முடைய கணக்கு நூத்தி ஒன்று, இன்னும் ஏறப்போகிறது. எவ்வளவு பேர் வரப்போகிறார்கள்? என்டிஏ கூட்டணியில அமைச்சராக இருப்பவர்களும் நம்முடைய கூட்டணிக்கு வந்தால், நம்முடைய congress பேரியக்கத்திற்கு வந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் ஒரு செய்தியை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த தேர்தலில நம்மை விட்டு விலகி இருந்தவர்கள், நம்மிடம் திரும்பி சென்றவர்கள் எல்லாம் தலைவர் ராகுல் காந்தியுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று.
Tamil Nadu congress committee மாநில பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை, தோழமை என்பது வேறு, சார்ந்து இருப்பது வேறு, எத்தனை காலம் சார்ந்திருக்கப் போகிறோம் என்று தொண்டரிடம் உரையாற்றினார். அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் உரையாற்றினார். மேலும் கூடுதல் விவரங்களை செய்தார் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இந்நிலையில் இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்தில் செல்வ பெருந்தகை பேசியுள்ளது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மக்களவைத் தேர்தல் முடிவுகளை ஒட்டி தமிழக மாநில தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் என்பது தற்பொழுது சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு நிர்வாகிகள் congress கட்சியினுடைய வளர்ச்சி எவ்வாறு இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் குறித்து தொடர்ந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை பேசும் பொழுது, எவ்வளவு நாள் நாம் சார்ந்து இருப்பது, நாம் சுயமாக நிற்க வேண்டும் என்று வலியுறுத்தி அவர் பேசியிருந்தார். அந்த பேச்சு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அவர் பேசியதில் பாசிசத்தை வீழ்த்தும் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது, ஆட்சியில் இல்லை, ஆனால் congress கட்சி தலைவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். பாஜகவின் ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் எல்லோரும் வருத்தமாக இருக்கிறார்கள். வரும் காலங்களில் நாம் சார்ந்து இருக்க போகிறோமா, சுயமாக இருக்க போகிறோமா என்பதை மனதில் வைத்து தலைவர்கள் அனைவரும் அறிவுரை வழங்க வேண்டும் என்று அந்த பொதுக்குழுவில் கேட்டுக்கொண்டார். மேலும் எத்தனை காலம்தான் சார்ந்து இருக்க போகிறோம், நமது இயக்கத்திற்கென்று ஒரு வரலாறு உண்டு, அனைவருக்கும் குரல் கொடுக்கும், அனைத்து மக்களுக்கும் அரவணைக்கும் சித்தாந்தம் உள்ள ஒரு கட்சியாக congress கட்சி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு எண்பதுகள் எல்லாம் இருபது சதவீத வாக்குகளை தமிழகத்தில் congress கட்சி வைத்திருந்தது. அதனால் நாம் தனித்து நிற்பதற்கான என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும், நாம் எந்த திசையில் செல்கிறோம் என்பதை தலைவர்கள் தோழர்கள் கூடிய அடிமட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் முடிவு செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி பேசியிருந்தது அரசின் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
தமிழ்நாடு congress கமிட்டி மாநில பொதுக்குழு கூட்டத்தில் தமிழ்நாட்டில் காங்கிரஸை வலுப்படுத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில்.